அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். சில நேரங்களில் ஜாதகங்கள் இருக்காது, ஜாதகம் இருக்காது. அதே சமயத்தில் நட்சத்திர பொருத்தம் இல்லை, கல்யாணத்தில் பிரச்சனை, பொண்டாட்டி பிள்ளைக்கும் புருஷனுக்குள்ள பிரச்சனை, இதெல்லாம் தீர்ப்பதற்கு ஏதாவது வாழ்க்கையில் ஒரு ரகசியமான வழிமுறைகள் இருக்கிறதா என்று சொன்னால், நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்ததில் ஒரு ரகசியம் இருக்கு. அந்த ரகசியத்தை நீங்கள் தெரிந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால், அந்த ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இப்போ நமக்கு ஒரு நண்பர் இருக்கார், அந்த நண்பருடைய பெயர் எழுத்துன்னு ஒன்று இருக்கும். இங்கிலீஷ் தான் இது, தமிழ் கிடையாது, ஒன்லி இங்கிலீஷ். அப்போ எல்லாரும் இந்த வீடியோவை பார்க்குறவங்க 12 கட்டம் ஜோதிட கட்டம் இருக்கு இல்லையா, மேசம் ரிஷபம் அப்படின்னு சொல்லி கட்டத்தை நல்லா அழகாக பெருசாக அழகாக போட்டு வச்சுக்கிடுங்க. போட்டு வச்சுட்டு சென்டர் பாயிண்ட்ல ராசின்னு போட்டு வச்சுக்கிடுங்க. அப்படி போட்டு வச்சுட்டு என்ன சொன்னோன்னா, இதை எப்படி இந்த கட்டத்தை நீங்கள் எனக்கு இந்த வீடியோவில எல்லாம் என்ன சொன்னோன்னா உள்ள ஆட் பண்ணி போட தெரியாது, அந்த அளவுக்கு நான் படிக்கலை, ஏன்னா அதுக்கு முடியாது. இருந்தாலும் நான் ரொம்ப உங்களுக்கு இந்த நபர் ஒத்து வருவாரா, ஒருத்தர் காலேஜில் சேர்க்க போகிறோம், அவருடைய பேர் என்ன, அந்த ஊருடைய பேர் என்ன, அல்லது அந்த காலேஜோடைய பேர் முதல் எழுத்து என்ன, இதை வச்சே வந்து அங்கே சேர்க்கலாம் சேர்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு போடலாம். இது ஒரு ரகசியம்தான். அப்போ இப்போ இந்த 12 கட்டத்தை போட்டுக்கணும். 12 கட்டத்தை அழகாக நிதானமாக போடுங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. வீடியோவை 1க்கு 2 தடவை பாருங்க. பார்த்துட்டு இது ஒரு ரகசியமான விஷயம். அப்போ மேசத்தில் 3 எழுத்து வரும். மேசத்தில் ஏ கேபிட்டல் லெட்டர்லேயே போடும், ஏ, அதுக்கடுத்து ஐ, அதுக்கடுத்து எல். மேச லக்கண கட்டத்துக்குள் ஏ ஐ எல் போடும். ஓகேவா? அதுக்கடுத்து ரிஷப லக்கண கட்டத்துக்குள்ள F O V U W போடும். ஓகேவா? ரிஷப லக்கண கட்டத்துக்குள்ள F O V U W போடுங்க. போட்டீங்களா? இது ரிஷப லக்கண கட்டத்துக்குள்ள வர்ற எழுத்துக்கள். மூணாவது கட்டம் மிதுன கட்டத்துக்குள்ள H E X, H E X. நாலாவது கடக லக்கண கட்டத்துக்குள்ள கே கே கியூ, கேவும் கியூவும் தான். சிம்ம லக்கண கட்டத்துக்குள்ள எம் போடுங்க. ஓகே, எம் போடுங்க. கன்னி லக்கணத்துக்குள் கட்டத்துக்குள்ள பி ஏபி, ஒரு ஏபி.
ஏக்கு அடுத்து வர்ற பியை மட்டும் போடுங்க. துலா லக்கண கட்டத்துக்குள்ள பி, ஓபி இருக்கு இல்லையா, ஓபி, அந்த பியை போடுங்க, ஆரை போடுங்க. விருச்சிக லக்கண கட்டத்துக்குள்ள என் போடுங்க, என். தனுசு லக்கணத்து கட்டத்துக்குள்ள டீயும் ஒய்யும் போடுங்க. டீயும் எந்த டி, சின்ன டி, பெரிய டி கிடையாது, சின்ன டி. அந்த சின்ன டீயை போடுங்க, ஒய் போடுங்க. அதற்கடுத்து மகர லக்கண கட்டத்துக்குள்ள ஜேயை போடுங்க, ஜே. அதற்கடுத்து கும்ப லக்கண கட்டத்துக்குள்ள S, C, G, C, G, Z, Z போடுங்க. அதுக்கடுத்து மீன லக்கணத்துக்கு கட்டத்துக்குள்ள பெரிய டி போட்டுடுங்க. இதுதான் ஜோதிட கட்டத்தில் வந்து இப்ப என்னுடைய பெயர் வந்து ஆதி ராகவன் ஜெயபாலாஜினா எனக்கு மேசம். மேசம். நான் யார் யார் கூட எல்லாம் சேரலாம், எந்த எழுத்தில் உள்ளவர்கள் வந்து எனக்கு வந்து நண்பர்களாக வரலாம், எவரிடம் நான் வந்து பயமில்லாமல் பழகலாம் அப்படிங்கிறதுக்கு இப்ப மேசத்துல இருக்கு. இது ஒரு உதாரணம் தான். மேசத்துல என் பேர் ஏயில இருக்கு. அப்ப அதுல இருந்து 3வது கட்டத்துல இருக்கிற எழுத்து, 5வது கட்டத்துல இருக்கிற எழுத்து, 7வது கட்டத்துல இருக்கிற எழுத்து, 9வது கட்டத்துல இருக்கிற எழுத்து, 11வது கட்டத்துல இருக்கிற எழுத்து கூட எல்லாம் நான் சேரலாம். மேசத்தில் என்னுடைய பெயர் எழுத்து இருக்கின்ற காரணத்தினால் மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பத்தில் என்ன ஆங்கில எழுத்துக்கள் இருக்கிறதோ அந்த நபர்கள் தான் என்னுடைய வந்து சேர முடியும். சேர முடியும், இல்லைன்னா சேர முடியாது. இதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு வருது. உங்க வீட்டுல உங்க பேருக்கும் உங்க மனைவி என்ன எழுத்துல நீங்க கூப்பிடுறீங்களோ அந்த பேரையும் செக் பண்ணி பாருங்க. என்ன சுத்தினாலும் வந்துருச்சு. இப்ப என்னுடைய வீட்டுல வந்து என்ன சொன்னான்னா என்னுடைய பேருக்கும் என்னுடைய மனைவி பேருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. என்னதான் நான் வந்து என்னை பார்த்து எல்லாருமே வந்து கொஞ்சம் கோவப்படுறதுனால டென்ஷன் ஆவாரு டென்ஷன் ஆவாருன்னு சொல்லுவாங்க. என்ன டென்ஷன் ஆனாலும் என்னை விட்டு அந்த அம்மா போகாது. ஏக்கு எஸ் ஓகே, எஸ்ல அதுக்கு பேர ஆரம்பிக்குது, ஓகே, எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே சமயத்துல பையனுடைய அமைப்பு வந்து என்ன சொன்னான்னா வந்து தயாள். அப்ப அது என்னுடைய பேர் எழுத்துக்கு 9வது இடத்துல வருது. அவர் என்னைக்கு இருந்தாலும் என்ன சொல்றாருன்னா, அப்பான்னா ஒரு மரியாதை உண்டு, அப்பாவை மாரி ஒண்ணும் செய்ய முடியாது. இது மாதிரி வந்து என்ன சொல்றான்னா இதை வச்சு திருமண பொருத்தம் பார்த்துடலாம். இப்போ ஒருத்தர் வந்து ஜாதகம் இல்லை, ஒரு கழுதையும் இல்லை, எல்லாம் கழுதையும் இல்லை, அப்ப ஜாதகம் இல்லை, எதுவுமே இல்லை, அப்ப என்ன செய்யறது? உன் பேர் என்ன, உன் பேர் என்ன? இது இந்த 26 எழுத்துக்கள் ஒவ்வொரு கட்டத்துக்கும் 12 கட்டத்துக்கு வந்து என்ன சொன்னா நம்ம எழுத்துக்கள் சொல்லியாச்சு. அப்ப ஒன்னாவது கட்டத்தில் இருக்கிறது. ஒன்னாம் கட்டத்தை இணைக்கலாம், மூணாவது கட்டத்தை இணைக்கலாம், அஞ்சாவது கட்டத்தை இணைக்கலாம், ஏழாவது கட்டத்தை இணைக்கலாம், ஒன்பதாவது கட்டத்தை இணைக்கலாம், 11வது கட்டத்தை இணைக்கலாம். ரெண்டாவது கட்டம், ரெண்டாவது கட்டத்தில் உள்ள எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதோடு நாலாவது கட்டம், ஆறாவது கட்டம், எட்டாவது கட்டம், 10வது கட்டம், 12வது கட்டத்துக்கு உண்டான எழுத்துக்களை இணைக்கலாம். அப்ப ஒரு பெண்ணின் பெயரெழுத்திற்கு ஆணின் பெயரெழுத்து 1, 3, 5, 7, 9, 11 கட்டத்தில் வந்தால் கல்யாணத்திற்கு டிக்கடிக்கலாம். அதே பெண்ணின் பெயர் எழுத்துக்கு ஆணின் பெயர் எழுத்து 2, 4, 6, 8, 10, 12 வந்தால் லைஃப்ல வந்து போராடிட்டே இருப்பாங்க. நல்லா பரிச்சுத்து செக் பண்ணி பாருங்க, இது 100% உண்மையா இருக்கும். உண்மையிலும் உண்மை, அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ ஒரு குழந்தை வந்து என்ன, அப்பா பேர் வந்து எஸ், குழந்தை பேர் வந்து ஏ. அப்ப எஸ் எங்க இருக்கு? கும்பத்துல இருக்கு. குழந்தையோட பேர் வந்து மேசத்துல இருக்கு. குழந்தை அப்பாவை என்ன சொன்ன, குழந்தை வந்து அப்பாவை விடவே விடாது, போட்டு அந்த பாசத்தால் இம்சை பண்ணும். இதே மாதிரி தான் மனைவியா என்ன சுத்து சுத்தினாலும் கடைசியில வந்து என்ன சொன்னான்னா மனைவி நமக்கு சரண்டர் ஆயிடுவாங்க. அப்ப அவருடைய மனைவியுடைய பெயரெழுத்துக்கு நாம் சாதகமான கட்டத்துக்குள்ள இருக்கணும். அப்ப என்ன சொன்னா, இதுவும் பஞ்சபூதம் தான். மேசம் என்று சொல்லக்கூடிய நெருப்பில் நம்மளுடைய பெயரெழுத்து இருந்தால் காற்று என்று சொல்லக்கூடிய மிதுனம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய சிம்மம், காற்று என்று சொல்லக்கூடிய துலாமு, நெருப்பு என்று சொல்லக்கூடிய தனுசு, காற்று என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் இருக்கின்ற எழுத்துக்கள் எக்காலத்திலும் நமக்கு ஒத்துப்போகும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையவே கிடையாது. அப்ப மாற்று கருத்தெல்லாம் கிடையவே கிடையாது அப்படிங்கும் போது இதெல்லாம் 100% 150% உண்மைன்னு சொல்லுவேன். 150% உண்மை உண்மை. இப்ப என்கிட்ட ஒரு டிரைவர் இருக்கார், முத்து விஜயன். முத்து விஜயன் தான் நான் கூப்பிடுவேன். 10 வருஷமா இருக்கார், 10 வருஷமா இருக்கார். இன்னொரு டிரைவர் பால்ராஜ், என்னுடைய பேருக்கு 7வது இடத்துல இருக்கார். இன்னொருத்தர் 5வது இடத்துல இருக்கார். இவன் ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்கன்னா, நல்லா சுகவாசிகளா உட்காந்துருக்காங்க. சுகவாசிகளுக்கு நம்ம சுகவாசிகளை வச்சுக்கிடுறோம். இது ஏன்னா அந்த பேரெழுத்து தான், அந்த பேரெழுத்து தான், அந்த பேரெழுத்து தான் என்ன சொல்றாங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிறது. இது சத்தியமான உண்மை. இதை பரிசித்து பாருங்கள். இன்னொரு தடவை சொல்றேன். மேசம் என்று சொல்லப்பட்டக்கூடிய கட்டத்தில் AIL, okay. ரிஷபம் என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் FOVUW, அதற்கடுத்து மிதுனம் என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் HEEX, கடகம் என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் Kயும் Q, சிம்மம் என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் M, கன்னி என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் பி ஏபி, துலாம் என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் B R OP OP R. ஓகேவா? அதுக்கடுத்து விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் என், தனுசு என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் டி, சின்ன டி ஒய், மகரத்தில் ஜே, கும்பத்தில் எஸ் சி ஜி இசட், மீனத்தில் டி, பெரிய டி. இவ்வளவுதாங்க. அப்ப உங்களுடைய கட்டத்தில் இருக்கின்ற இடத்திற்கு நீங்கள் எந்த கட்டத்தில் இருக்க, எந்த கட்டத்தில் வேணாலும் இருங்க, அதுக்கு நீங்கள் முதல் கட்டமாக எடுத்துக்கொள்ளுங்கள். 1 3 5 7 9 11 உங்களுடைய பார்ட்னர்ஷிப் இருந்தால் கண்டிப்பாக வெற்றியே. அதே சமயத்தில் நீங்கள் ஒன்னாவது கட்டத்திலிருந்து அது அந்த பெயர் ரெண்டாவது 2 4 6 8 10 12 இருந்தால் பயங்கரமான தோல்வியை சந்திப்பீர்கள். இது சத்தியமான உண்மை. இது இப்ப சரி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு கல்யாணம் முடிக்கணும். அப்ப பெண்ணுடைய பெயருக்கு லவ் வந்துருச்சு, பெண்ணுடைய பெயருக்கு ஆண் பெயர் வந்து சரியான இடத்துல. அப்ப கரெக்டான சரியான இடத்தில் இருக்கின்ற ஒரு எழுத்தை தேர்வு செய்து ஒரு நிக்நேமை முன்னாடி சேர்த்து நீட் பண்ணி அந்த பெயரையே நீங்க கூப்பிடணும், எழுதி பார்க்கணும். பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த பெண்ணும் இந்த ஆணும் இணைபிரியாத தம்பதிகளாகவும் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நான் இதை பரீட்சித்து பார்த்திருக்கிறேன். அந்த பரீட்சித்து பார்த்து வந்து என்ன சொன்னா பயங்கரமான வெற்றியும் பெற்றிருக்கிறேன். அதனால நான் தயங்காம சொல்லுவேன், இது யாரு, இதா ஒன்றும் பிரச்சனை வராது, பேசாம இரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக. நிறைய ஒரு கஸ்டமர்லாம் 20 வருஷம் இருக்காங்க. அப்படி எப்படின்னா அந்த பேர் தான், அந்த பேர் தான், அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அதனால இந்த மாதிரி ஆங்கில பெயர் பொருத்தம் என்று சொல்லுவார்கள். இது ஒரு ஷார்ட்கட்டான விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். அப்ப பெண்ணின் பெயர் எழுத்திற்கு ஆணின் பெயர் எழுத்து 1 3 5 7 9 11 கட்டத்தில் வந்தால் அவர்களை இணைத்து விடலாம். அதே சமயத்தில் 2 4 6 8 10 12 கட்டத்தில் வந்தால் ஆகாது என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதெல்லாம் பரிச்சித்து பாருங்க. நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்கிறது. ஒவ்வொன்றா கொடுப்போம். எல்லாரும் பயன்பெறுங்கள், எல்லோரும் சந்தோஷமா இருங்கள், பிறருக்கு உதவி செய்யுங்கள், பிறருக்கு பிறர் நல்லா இருக்கணும்னு நினைங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும். நாம மட்டும் சுயநலமா இருக்கணும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. கேட்கலாம் எல்லாரும், அப்ப ஜோதிடத்துக்கெல்லாம் துட்டு கேட்கலாம். வயிறு இருக்குயா, வயிறு இருக்கு, கரண்ட் பில்லு கட்டணும், வாடகை கொடுக்கணும், கார் டிரைவர் சம்பளம் போடணும், 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் போடணும் 10 பேருக்கு, வாடகை 2 ஆபீஸ் கொடுக்கணும். என்ன பண்றது? இந்த தொழிலை எடுத்துட்டோம், இதுக்குள்ளதான் சம்பாதிக்கணும், இதுக்குள்ளதான் வந்து என்ன சொன்னா செயல்படுத்தணும். அதனால என்னால வந்து என்ன சொல்லலாம்னா வழி சொல்ல முடியும், ஆனால் ஓசிக்கு எதுவும் செய்து கொடுக்க முடியாது. யார் வேணாலும் வருத்தப்படுங்க, காசு ஆசைப்படுறேன்னு சொன்னா அதுக்காக வயிற்றுக்கு சோறு சாப்பிட்றது ஆசைப்படுறதெல்லாம் கிடையாது. உணவு ஜீவனத்திற்கு பணம் இல்லாமல் நீங்களும் வாழ முடியாது, நானும் வாழ முடியாது. தர்மம் பண்ணலாம். ஒரு நாளைக்கு நான் வந்து என்ன சொன்னா 10 பேருக்கு வந்து உணவு வாங்கி கொடுங்க, அது என்னால் முடிஞ்சது, அவ்வளவுதான், போதும். மாசம் வந்து என்ன சொல்றான்னு 3 தடவை ஜீவசமாதிக்கு என்ன அன்னதானம் பண்றேன். ஒரு மாசத்துக்கு 15,000 ரூபா, 5 5 5 பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். அங்க ஒரு இடத்துல நடக்குது, டெய்லி ஒரு இடத்துல பண்றோம். அறிவு இறைவன் கொடுக்கிறான் பண்ணுகின்றோம். கடைசி வரைக்கும் இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை என்னைக்குமே டெய்லி கேட்பேன். ஒரு மந்திரம் சொன்னால் டெய்லி பணம் வரும். அந்த அளவுக்கு வந்து நீங்கெல்லாம் வந்து என்ன சொன்னா என்ன செய்யணும், வரணும், அந்த கலையை கற்கணும், பயன்படுத்தணும். அதை வந்து என்ன சொன்னான்னா, ஒருத்தர் கேட்டிருக்கார், யாராவது இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பயன்பெற்றிருக்கிறீர்களா அப்படின்னா முட்டாள்தனமான கேள்வி. நம்ம தாத்தன் போட்ட வந்து என்ன சொன்ன, நம்ம அப்பாவை யார் காட்டி கொடுத்தா? அம்மா தானே காட்டி கொடுத்தா. அப்ப நம்ம அதை நம்பாம இருக்கோமா? அதே மாதிரி யாராவது பயன்பெற்றிருந்தால் நீங்கள் வந்து அந்த விவரத்தை கூறலாமே அப்படின்னு சொல்லி வந்து ஒருத்தன் கேட்கிறான் என்று சொன்னால் அவனுடைய புத்தி எவ்வளவு தூரத்திற்கு வந்து நெகட்டிவ் ஆஃப் திங்கிங் போய்கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இது சமூகத்தினுடைய அவல நிலைகள். அதனால் அதெல்லாம் வந்து என்ன சொன்ன, அந்த காத்துல போற தூசி மாதிரி நினைங்க. ஒரு மந்திரம் சொன்னால் வேலை செய்யும், அதை எப்படி சொன்னால் வேலை செய்யும் என்ற ஒரு விதியெல்லாம் இருக்கிறது. கண்டிப்பாக அதெல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார், பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நீங்களும் அப்படி பயன்படுத்துவதற்கு அந்த மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்கி மனம் என்று சொல்லக்கூடியது இறங்கி வந்து நாம் வந்து ஒரு இடத்தில் வந்து என்ன சொன்னோம்னா அப்ளிகபிள் ஆகும். அப்ளிகபிள் ஆனோம்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம் அப்படி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு Athiraagavanjeyaballaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.